ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தோம்னா தைப்பூசத்துக்கு செஞ்சேரி மலை தான் போயிட்டுருக்கோம். செஞ்சேரி மலை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் பக்கத்தில் தான் இருக்குது. நாங்கள் பைக்லேயே போயிட்டோம். இதை தெரியுது பாருங்கள், இதான் செஞ்சேரி மலை. இதுக்கு வந்து ரெண்டு வழி உண்டு. பின்னாடி கூடி போனோம்னா நம்ம பைக்லேயே போயிடலாம். முன்னாடி கூடி போனால் படி ஏறி போகிற மாதிரி இருக்கும். நாங்கள் பைக்லேயே போகிறனால மலையை சுற்றி பின்னாடி கூடியே போயிட்டோம். போகிற வழியில நிறைய அன்னதானம் மோர் எல்லாமே கொடுத்தாங்க. நாங்களும் மோரெலாம் சாப்பிட்டு இங்கே பாருங்கள் காவடிலாம் எடுத்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அதையும் பார்த்துட்டு நேராக அன்னதான கூடத்துக்கு போனோம். இங்கே தான் அன்னதானம்லாம் போட்டுட்டு இருப்பாங்க. உள்ளே நேராக போய் லைனில் நின்று நாங்களும் அன்னதானம்லாம் சாப்பிட்டோம். தானத்துலேயே சிறந்ததான அன்னதானம் தான், அதையும் மிஸ் பண்ணாதீங்க. நாங்களும் அப்படி தான் லைனில் போய் சாப்பிட்டுட்டு குட்டிமாக எல்லோரும் சாப்பிட்டோம். சாப்பிட்டு எங்களால் முடிஞ்ச தொகையை நாங்களும் ஒரு நூறுரூவா வந்து அன்னதானத்துக்கு கொடுத்துட்டு அப்படியே மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். இதான் மலை இப்படி தான் ஏறணும். அப்படி மேலே போனதுக்கப்புறம் நேராக போய் முருகரை போய் பார்க்குறதுக்கு கிளம்பியாச்சு. இதுதான் கோயில். நல்லா இன்னைக்கு கூட்டம் வர தைப்பூசத்துக்கு. இது வந்து ஸ்டெப்பில் ஏறுற வழி. நாங்களும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொல்லிவிட்டு அப்படி சுற்றிலாம் வீடியோ எடுத்துகிட்டு எல்லாருமே செமையாக அங்கே என்ஜாய் பண்ணாங்க. நாங்களும் அப்படி என்ஜாய் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே சுற்றிட்டு இந்த மாதிரி மலையில எல்லாம் உட்காந்துருக்காங்க. மேலேருந்து பாருங்கள், இப்படி தான் தெரியும். அதுக்கப்புறம் நாங்களும் அப்படி கிளம்பிட்டோம். கிளம்பி நேராக கீழே வந்து மரக்கன்று கொடுத்தாங்க. அதையும் வாங்கிட்டு மோர் குடிச்சிட்டு கோயில் வாசலுக்கு நேராக வந்துட்டோம். கோயில் வாசலில் தேர் வச்சுருந்தாங்க. தேரையும் போய் சாமி கொடுத்துட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லிவிட்டு நாங்களும் ஹாப்பியாக சாமிலாம் கும்பிட்டோம்.
அப்படியே பார்த்திங்கன்னா வர வழியில் சாமி கும்பிட்டு தர்பூசணி சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம்.